ஆன்மீக பூமி. இதில் நிறைய பக்தி உள்ளவர்கள், பக்திமான்கள் பிறந்து நம்ம இந்தியாவை இன்னும் அதிகமான ஒரு ஆன்மீக பூமி ஆக்கியிருக்காங்க. அதில் நார்த்தில் மதுரா தான் நம்ம கிருஷ்ணர் பிறந்த ஊர். அது ஊர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு அப்பா அம்மா இருக்கிறாங்க. அவங்களுக்கு 3-4 பிள்ளைங்க. நாலாவது ஒரு பிள்ளை வந்து கண் தெரியாத பிள்ளையா பிறக்குது. அந்த பிள்ளைக்கு சூர்தாசர் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஆனால் அந்த கஷ்டத்தினால என்ன பண்ணுறாங்க, 6 வயசுக்கு அப்புறம் அந்த பிள்ளைய கொண்டு ரோட்டில் விட்டு வந்துடுறாங்க, அனாதையாக விட்டுறாங்க. எங்கேயா போய் பொழைச்சிக்கிட்டு அப்படின்னு. அப்புறம் அவன் அப்படியே அப்படியே போகும்போது அவர் திண்ணையில் உட்காந்துருக்காரு. இப்போ நிறையா பேர் அப்போல்லாம் கோயிலுக்கு போனால் பஜனை பாடிக்கிட்டே போவாங்க. சிவபெருமான் போனால் சிவபெருமானை பற்றி பாடுவாங்க, பாண்டவனை பற்றி பாண்டவனை பற்றி பாடுவாங்க, கிருஷ்ணரை பற்றி பாடினா கிருஷ்ணரை பற்றி பாடுவாங்க. அப்போ அந்த பக்கம் மதுராவுக்கு போகிறவங்க எல்லாரும் கிருஷ்ணரை பற்றி பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க. இதை கேட்டு கேட்டு இவருக்கு அந்த வந்துக்காரில் இவர் அவராக போய் அட்டா அவங்ககிட்ட கேட்க கூட போய் கூட போனால் அவங்க ஏதாவது சாப்பிட கொடுப்பாங்க. சாப்பிட்டு உட்காந்துருப்பாரு. அதில் ஒருத்தவங்க கேட்பாரு, கிருஷ்ணர் எப்படி இருப்பார், ஏன் அவரை பற்றி பாடுறீங்கன்னு கேட்குறப்போ அவர் கிருஷ்ணருடைய லீலைகள், அவருடைய அழகு, அவருடைய பிறப்பு, அவர் எல்லாத்தையும் அவங்க கதையாக சொன்னோன்னா அவர் மனசில் அது அப்படியே பதிஞ்சிருது. உடனே தன் மனசுலேயே அந்த கிருஷ்ணரை பற்றி உருவத்தை வச்சுட்டு இவர் அவர் கிருஷ்ணரை பற்றி பாட ஆரம்பிச்சிடுறாரு. அவர் பாட்டு அப்போ அந்த பாட்டை அவர் அழகாக இனிமையாக ஒரு தம்புரா மாதிரி தானே செஞ்சு வச்சுக்கிட்டு அதை வச்சு பாடி மீட்டி மீட்டி பாட்டு பாடுறாரு. இதை போகிற வரவங்கெல்லாம் பார்த்து, ஏப்பா இவர் ரொம்ப நல்லா அழகாக பாடுறாரு, ரொம்ப நல்லா பாடுறாருன்னு சொல்லும்போது இவருக்கு மனசில் அந்த கிருஷ்ணருடைய உருவத்தை அப்படியே தன்னுடைய மனசை வரைச்சிட்டு அதே பொழுது பாடுறாரு. அப்போ அவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னன்னா இவர் பாடுறப்ப அந்த உருவத்தை அப்படியே கொண்டுறப்ப மற்றவங்களுக்கு கண்ணு தெரியாதவன் எப்படி இவ்வளோ இதாக பாடுறான் அப்படின்னு ஆச்சரியப்படுறாங்க. ஒரு நாள் இவருக்கு என்னன்னா, இந்த யாரோ வந்து பிருந்தாவனத்துக்கு வா, மதுரா பக்கம் பிருந்தாவனத்துக்கு வான்னு சொன்ன மாதிரி இருக்கோடனே பிருந்தாவனத்துக்கு நடந்தே போறாரு. ஆனால் போகிற வழியில கிணத்துல கண் தெரியாத கிணத்துல விழுந்துறாரு. ஒரு வாரம் கிணத்துல வந்து யாரும் தூக்கிறதுக்கே ஆள் இல்லாமல் ஒரே கிருஷ்ணரை பற்றி பாட்டு பாடிக்கிட்டே இருக்கக்குள்ள ஒரு எடை பையன் வந்து அவரை தூக்கி மேலே விடுறான். ஆனால் தூக்கி விட்டுட்டு அது எடை பையன் இல்லை, கிருஷ்ணர் தான். தன்னுடைய உருவத்தை ஒரு நிமிஷம் காட்டிட்டு மறைஞ்சிடுறாரு. இப்போ இவருக்கு அந்த அந்த கண்ணு ஒரு நிமிஷம் வந்து போடணும்னா அந்த சந்தோஷத்துல இன்னும் நிறைய பாட்டை பாடுறாரு. நிறைய பாட்டுனா இவர் வந்து எப்படி இருந்தாலும் கடவுள் வந்து இறக்கம் உள்ளவர் தானே, தன்னை பற்றி இவரை பாடுறதுக்கு என்ன பண்ணுவார், இவரை வச்சு பாதுகாக்கிற மாதிரி ஒரு ஒருத்தர் வந்து இவரை தன்னோட கூட வச்சுக்கிட்டு அவர்கிட்ட நிறையா சாப்பாடெல்லாம் போட்டு அவருக்கு நிறையா சீடெல்லாம் வச்சு அவர் என்னென்ன பாட்டு சொல்கிறாரோ அதெல்லாம் எழுதிக்கிட்டு இருப்பார். இவருக்கு இன்னொரு சக்தி என்னென்னா, இவர் யாரையாவது தொட்டாருன்னா அவங்க எந்த வியாதியாக இருந்தாலும் நல்லா போயிடுறாங்க. அப்படியே சக்தியை கொடுக்குறாரு.
யாராவது வியாதியானவங்க வந்து அவங்ககிட்ட வந்து நின்றுந்தாங்கன்னா அவர் தலையில் கை வச்சு அந்த வியாதி அவங்களுக்கு உடனே குணமாயிடுது. அதோட சில வார்த்தைகள் சொல்கிறாரு. சிலர் திருட்டு போயிடுது அப்படின்னு கேட்குறாங்க, அந்த இடத்துல இருக்கும் பாருங்க அப்படின்னா அந்த இடத்துல கிடைக்கிது. சிலர் பையன் காணாம போயிட்டான் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல இருங்க போய் பாருங்க அவங்க பையன் இருப்பான் அப்படிங்கிறாரு. அப்போ குடும்பத்தில் பிரச்சனை போய் இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு சில உபயோகம் சொல்லக்கூட மக்களுக்கு மேலே ரொம்ப நம்பிக்கையாக பாசமாக பற்றி ராஜாவுக்கு தெரியுது. ராஜா அவரை பார்த்து அவர் தன்னுடைய சபையில் கூட்டி அவரை வச்சுக்கிறாரு. அவர் அங்கே வந்து எல்லா அவருக்கு ஒரு குரு வச்சு இவர் வந்து கிருஷ்ணர் மேலே 1,00,000 பாட்டு பாடுறாரு. கிருஷ்ணர் மேலே 1 2 இல்லை, 1,00,000 பாட்டை பாடுற. அந்த பாட்டெல்லாம் அந்த இவருடைய சீஷரெல்லாம் எழுதுறாங்க. கிருஷ்ணனுடைய அலங்காரத்தை ஒவ்வொரு நாளும் மனக்கண்ணாலே பார்த்து பார்த்து அவர் சொல்லுவார். அதனால அங்குள்ள அர்ச்சகர்களுக்கெல்லாம் இவர் பொய் சொல்கிறாரு, இவர் கண்ணு நல்லா தெரியுது, இவர் என்ன சொல்கிறாரோ அதே மாதிரி தான் நம்ம இன்னைக்கு மஞ்சள் பட்டு கட்டியிருக்கோம், இன்னைக்கு பச்சை பட்டு கட்டியிருக்கோம், இன்னைக்கு சிவப்பு பட்டு கட்டியிருக்கோம், ஆனால் இவர் அதை எப்படி கரெக்டாக சொல்கிறாரு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, ஒரு நாள் ஒன்றுமே கிருஷ்ணருக்கு எந்த துணியும் போடாமல் ஒரு அலங்காரம் பண்ணி மேலே நகையை சாத்தி போட்டு திரை போட்டு மூடிடுறாங்க. மூடினப்ப இவர் பாடுறாரு, பாட்டு பாடுறாரு, கிருஷ்ணா உன்னுடைய அலங்காரத்துக்கு துணியே தேவையில்லை, உன்னுடைய பொன்மேனிக்கு நகை ஆடை அணியாமலேயே பொன்னாலே அவங்க அலங்காரம் பண்ணியிருக்காங்களேன்னு சொல்லி ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பாட்டுகளை 10,000 லட்சமான பாட்டுகளை பாடி கிருஷ்ணரை புகழ்ந்து பாடுறது இன்னும் அங்கே மதுராவில் அந்த பாடல் தான் பாடி பாடி கிருஷ்ணரை தொழுகிறாங்க. 1,00,000 பாட்டு பாடின புலவ சூர்தாசரை இந்த உலகமே வியந்து பார்த்தது.